Reflect Aanmeegam சேனலை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. 2024 October மாதத்துக்கு உண்டான 12 ராசி பலன்கள் பலவீனங்கள். ராசிக்கு 12வது வீடு மீன ராசி, குருவுடைய ராசி. படித்த ஜாதகம், பண்புள்ள ஜாதகம். இந்த ஜாதகத்தில் இந்த ராசியில் 3 நட்சத்திர பாதங்கள் ரொம்பயும் பலமாக இருக்குது. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான் இந்த வீட்டிலேயே இருக்கிறனால, உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான் இந்த வீட்டில் இருக்கிறனால, ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான் வீட்டில் இருக்கிறனால, குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான் மூணுமே உச்ச நடக்க வேண்டிய மீன ராசியில பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு ஜாதகத்தை இருக்கிறனால நீங்கள் டாக்டர் ஆகலாம், LLB படிக்கலாம், அட்வொகேட் ஆகலாம், சினிமாவில் கலைத்துறையில் குழந்தையிலிருந்தே குழந்தை நட்சத்திரமாகலாம். இந்த ஜாதகத்தோடைய தன்மையும் யோகமான ஜாதகம்தான். ஏன்னா பொதுவாகவே இந்த மீன ராசிக்கு அதிபதி குரு பகவானாக இருக்கிறனால ஒரு 15 வயசு வரைக்கும் நல்ல ஒரு யோகங்களும் இருக்கக்கூடிய தன்மை இந்த மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டு. அடுத்து சனி மகாதசை. தகப்பனுக்கும் உங்களுக்கும் ஆகாது, தகப்பனுக்கும் நீங்களும் எதிரி. ஒரு 30 வயசை தாண்டின உடனே தான் உங்களுக்கு யோகமான ஒரு அமைப்பு இருக்குது. இதே மீன ராசிக்கு இன்னைக்கு 7.5 நடக்கக்கூடிய ஒரு நேரம் வருது. சாதாரண கார் வாங்க மாட்டீங்க, உச்ச நிலையில் உயர்ந்த நிலையில் பெரிய லெவலுக்கு வாங்க ஆசைப்படுவீங்க. ரியல் எஸ்டேட் பண்ணுவீங்க, பில்டிங் வாங்கி விற்பீங்க, பில்டிங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்து விற்பீங்க. கலைத்துறையில் பிரகாசமாகி, சினிமா துறையில் பிரகாசமாகி, அரசியலில் பிரவேசிக்கக்கூடிய ஆசைகள் உங்களுக்கு இருக்கும். சின்ன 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 ரோலில் நடிப்பீங்க. அது உச்சகட்டத்தில் வரக்கூடிய ஒரு நேரம் உண்டு. ஆனால் இந்த மீன ராசிக்கு 7.5 நடந்துக்கிட்டு இருக்கிறனால ரெண்டே ரெண்டு தப்பு மட்டும் செய்யாதீங்க. கட்ட பஞ்சாயத்து, அடுத்தவன் சொத்தை போய் அபகரிக்காதீங்க. நீங்கள் ஒரு அட்வொகேட்டாக இருந்தீங்கன்னா உங்ககிட்ட வரக்கூடிய கிளைண்ட்டு டைவர்ஸு கீவேஸ்க்கு வருவாங்க, அந்த கிளைண்ட்டை நீங்கள் அபகரிக்காதீங்க. இல்லை ஒரு பெண்ணால் உங்களுக்கு பிரச்சனை வரப்போகுது, இல்லை ஒரு லேண்டுனால மண்ணால் ஒரு பெரிய அடிதடியே வரும். ஏன் உடம்பு உங்களுக்கே ஆபத்து வரக்கூடிய நேரமும் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு உண்டு. கவனமாக இருக்கணும். காவல்துறையிலேருந்து உயர்ந்த துறையிலேருந்து எல்லாமே உங்களுக்கு நட்பு கிரகம்தான் இருந்திருந்தாலும் உங்கள் ஃபேஸ் வேல்யூ மண்ணாலையும் பெண்ணாலையும் குறையும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அப்படியே ஜாதகம் உல்டா. அதனால் குலதெய்வத்தை நல்லபடியாக வேண்டுங்க.
குரு பகவானை வேண்டுங்க, சனி பகவானை வேண்டுங்க, புதன் பகவானை வேண்டி குருஸ்தலக்க வேண்டிய ஒரு சித்தரை புடிங்க, ஒரு மகானை புடிங்க, உங்களுக்குன்னு ஒரு ஜோதிடரை நியமிச்சுக்குங்க. ஏன்னா ஏழரை சனி நடக்க போகுது. நாளைக்கு என்ன நடக்கும், நாளன்னைக்கு என்ன நடக்கும், அடுத்த வாரம் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்கறதெல்லாம் யூகிச்சு சொல்றதுக்கு ஒரு குருவை நியமிச்சுக்குங்க, ஒரு ஜோதிடரை நியமிங்க. நியமிச்சுக்கிட்டு உங்கள் காலத்தை கணிக்கக்கூடிய அளவுக்கு தெளிவு பண்ணீங்கன்னா நீங்கள் தெளிவாக இருப்பீங்க. இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. ஒரு பெண்ணால் தான் மாட்டுவீங்க, இல்லை ஒரு மண்ணால் தான் மாட்டுவீங்க. இதிலிருந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, இருக்கிற ஊரில் உள்ளூர் இருக்க வேண்டிய கோயிலை பார்த்து வழிபடுங்க. இப்படி வழிபட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்துக்கு நல்ல நேரம் இருக்குது. உங்கள் ஜாதகத்துக்கு அந்த காலத்தில் சொல்லுவாங்க உங்களுக்கு புதையல் கிடைக்கணும். இந்த காலத்துலலாம் அதெல்லாம் நம்பாதீங்க, புதையல்லாம் நம்பாதீங்க. லோன் கிடைக்குன்னு கேளுங்க. கோடி ரூபாய் லோனு, 50 லட்சம் 10 லட்சம் லோன் கிடைக்குன்னு சொல்லுங்க. இல்லை பூர்வீக சொத்து விற்று அந்த சொத்துனால பணம் கிடைக்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தன்மை உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்கள் ராசியில் ராகு பகவான் பலமாக இருக்கார். முன்னோர் சொத்து விற்கவும் போகலாம், முன்னோர் சொத்தை பிளட்ஜ் பண்ணி நீங்கள் வாழ்க்கையை லக்ஸரிஸாகவும் வாழலாம். அந்த தன்மை இருக்குது. துதிச்சிடுவீங்க உங்கள் குலதெய்வத்தை, உங்கள் தாத்தா பாட்டியை, தாயி தகப்பனை வழிபட்டு கொண்டு வந்தீங்கன்னா இந்த மீன ராசிக்காரர்கள் உச்ச நிலையில் இருப்பீங்க. அப்படியாம்பட்ட தன்மை நடக்கு. நல்லா இருக்கணும். குடும்பத்தோட ஒன்னியாக பின்னி பிணைந்து சந்தோஷமாக வாழுங்க. அடுத்தவன் சொத்து அடுத்தவன் மனையை ஆக்குப்பை பண்ணாதீங்க. அபகரிக்காமல் வாழ்ந்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க அடுத்து வரக்கூடிய 5 வருஷம் நல்லா வாழுவீங்க. சிவாய நம.
வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும், எந்த கடவுளை வழிபாடு செய்தால் நன்றாக இருக்கும்? ராகு ஜென்மத்தில் இருக்கிறாரு, சனீஸ்வர பகவான் முதல் 2.5 இருக்கிறாரு. நிறைய பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. யாருக்கும் என்ன கொடுக்கறது, வருமானம் எங்கிருந்து வரும், உங்களுடைய வருமானங்கள் தடை எப்படி நடக்கும், வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் பயங்கர சொல்யூஷன் இருக்குது. ஏன்னா இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிற பொழுது உங்களுக்கு சூரிய பகவான் நிறைய அனுகிரகம் செய்வதற்கு தயாராக இருப்பார். கவலைப்படாதீங்க. இந்த மாதம் கவனமுடன் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு சில உணவு சம்பந்தமான பிரச்சனைகள் அது மட்டும்தான் உங்களுக்கு வரும். அதிலிருந்து விடுபட வேண்டும் அப்படின்னா உணவு கட்டுப்பாட்டுக்குள் வாருங்கள். புலால் உணவு அப்படிங்கிறத இந்த மாதம் வச்சுக்காதீங்க. பியூர் வெஜிடேரியனாக இருங்க. புரட்டாசி மாதம் இது கடவுளுக்காக சொல்லுவதில்லை. இந்த மாதம் நீங்கள் இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது மிக முக்கியமானது. இந்த ஏகாதசி திதியில் பெருமாள் வழிபாடு, உண்ணா நோன்பு, யார்ட்டையும் பேசாமல் இருக்கிறது, இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை. வெளிநாட்டில் இருக்கிறார் என்னுடைய கணவர், நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வெளிநாட்டில் அவர் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பார். அதனால் அன்பாக பேசுங்க, நிறைய பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் உடைமை ஒற்றுமை நன்றாக இருக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்லா இருக்கும் வியாபாரம். வியாபாரம் பற்றி பிரச்சனை ஒன்றும் கிடையாது. வியாபாரம் நல்ல விதமாக ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் முதலீடு அப்படின்னு செய்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் நல்லா வியாபாரம் ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கவனமுடன் இருப்பது, மருந்துகளை கையாளுகின்ற பொழுது கவனமுடன் இருப்பது, அதுவும் குறிப்பாக இந்த கெமிக்கல் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடியவர்கள் அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக கையாள வேண்டிய நிர்பந்தம். ஏன்னா கண் சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இந்த வெல்டிங் ஷெட்ரு, அந்த மாதிரி இடங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் கொஞ்சம் கவனமுடன் இருப்பது அது ரொம்ப முக்கியமானது. மருத்துவத்துறை நன்றாக இருக்கும். கலை சம்பந்தமான துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த மாதம் மிகவும் அருமையாக இருக்கிறது. கவனமுடன் இந்த மாதத்தை கடந்து செல்ல வேண்டும். ஏன்னா ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அஷ்டமாதிபதியாக போய் உட்கார்றார் சூரியன், 8ஆம் இடமாக இருக்குது உங்கள் வீடு. அதனால் கொஞ்சம் கவனமுடன் இருப்பது அப்படின்னா ரொம்ப முக்கியமானது. அரசாங்க தேர்வு எழுதக்கூடியவர்கள் இந்த மாதம் வேண்டாம், அடுத்த மாதம் எழுதுங்க. 16ஆம் தேதிக்கு அப்புறம் எழுதுனீங்கன்னா ஓரளவு வெற்றி வாய்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் நீங்கள் வழிபடக்கூடிய கடவுள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பசுமாட்டுக்கு தானம் கொடுங்கள், அன்னதானம் செய்யுங்கள். அதுவும் மாலையபட்சத்தில் அஷ்டமி அன்னைக்கு அன்னதானம் செய்தீர்களே ஆனால் நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். இந்த அன்னதானத்தை செய்துவிட்டு அன்றைய தினம் நீங்கள் சரபேஸ்வரரை வழிபாடு செய்யுங்கள். அப்படி வழிபாடு செஞ்சீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லோரும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல சுவாமிநாத சுவாமியை பிரார்த்தனை செய்கிறோம்.
நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. புரட்டாசி மாதத்தினுடைய பலன்களை பார்க்க இருக்கிறோம். மீனராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான் சஞ்சரிக்கிறாங்க. ராசியில ராகு பகவான் சஞ்சரிக்கிறாங்க. 8ஆம் இடம் என்பது ஒரு மனிதனுக்கு புதையல், ரகசியம் அப்படின்னு சொல்லப்படுது, விதை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதத்துல 8ஆம் இடம் சுக்கிரன் வலுப்பெறதுனால எத்தனை பெரிய வழக்காக இருந்தாலும் எதிர்நீச்சல் போட்டு ஜெயிக்கக்கூடிய வல்லமை கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு இந்த மாசத்துல தேடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. ஷார்ட் ரூட்ல என்னென்ன வருமானங்கள் சம்பாதிக்க முடியுமோ உங்களுடைய புத்தி சார்ந்த வருமானங்கள் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைப்போகிறது.
சமுதாயம் சார்ந்த பதவிகள், உங்களுடைய தொழில் ரீதியான பதவிகள் உங்களை நாடி தேடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. வீடு மனை யோகங்கள் கிடைக்கப் போகிறது. ஏற்கனவே கட்டியிருக்கிற வீட்டில் அப்படியே நிற்கிது, இன்னும் படி பிரச்சனை இருக்குது, இன்னும் வராண்டா பிரச்சனை இருக்குது, பூசு வேலை எல்லாம் பண்ணாமல் இருக்குது. அதனால் கண்டிப்பாக விட்ட வேலையை தொடர்றதுக்கு உண்டான சூழ்நிலை இந்த மாதத்தில் உங்களுக்கு ஆரம்பமாக போகிறது. பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புது வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இந்த மாதத்தில் நடக்க போகிறது. 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிற வரைக்குமே தாயாரினுடைய உடல் நலத்தில் கூடுதல் ஆரோக்கியம் வேணும். 4ஆம் இடத்தினுடைய சம்பந்தப்பட்டக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் கவனம் வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. 3ஆம் இடத்துல குரு வக்கரம் ஆகிறதுனால உங்களுடைய கைகள், கைத்தொழில் பண்ணுறவங்க, சிறு குறு தொழில் பண்ணுறவங்க, நூல் உற்பத்தி தொழில் பண்ணுறவங்க, தாமிரத்தால் உலோகத்தால் ஆன தொழில் பண்ணுறவங்க, சிலை செய்யக்கூடியவர்கள், இந்த மரச்சிற்பிகள், இவர்களுக்கு எல்லாமே இந்த புரட்டாசி மாதத்தில் ஏக வருமானங்கள் வரப்போகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லலாம். சிவில் துறையில் இருக்கக்கூடியவர்கள், கட்டிடம் சார்ந்து இருக்கக்கூடியவர்கள், இந்த கூலி வேலை செய்கிறவங்க, தினம் தினம் வருமானத்தை பார்க்கக்கூடிய இந்த நடைபாதை வியாபாரிகள், இவங்களுக்கு எல்லாமே இந்த புரட்டாசி மாதம் நல்ல ஒரு மாதமாக அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் இடம் சொல்லக்கூடிய களத்திர பாவகத்தில் மிகப்பெரிய ஒரு கௌரவமான ஒரு களத்திரம் உங்களை தேடி வரப்போகுது சார். மிகப்பெரிய ஒரு விஐபி மனைவியாக வருவா, விஐபி கணவனாக வருவா. உங்களுடைய திருமண காலங்கள், இப்போ நடக்கக்கூடிய திருமண காலத்துக்கு அரசியல் தலைவர்கள் வந்து முன்னின்று உங்களுடைய திருமணத்தை நடத்தி வைக்கிற மாதிரி சூழல் நடக்கும். உத்தியோகம் தான் சார் மாற்றம் அடையும், இடம் மாறுவதற்கு உண்டான சூழ்நிலை. ஏற்கனவே நான் 2-3 உத்தியோகம் பண்ணிட்டேன், இது வரைக்கும் எதுவுமே செட் ஆகலை அப்படின்னு நினைக்கும் போது இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய செட்டில்மெண்ட் ஒர்க் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை இல்லா தம்பதிகள், திருமணமாகி 2 வருடம் ஆயிடுச்சு, இன்னும் எனக்கு புத்திர பேர் கிடைக்கல அப்படின்ற மாதிரி பேச்சு வாக்கில் இருக்கக்கூடிய திருமணமாகி குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் உங்கள் குடும்பத்தில் சொல்கிறதுக்கு உண்டான சூழல் எல்லாமே இந்த மாதத்தில் நடக்க போகிறது. தொழில் மாற்றங்கள் உருவாகும். தொழிலில் 2-3 வருமானங்கள் வரும். தூக்கம் தான் கொஞ்சம் இருக்காது சார். டே நைட்டு உங்களுக்கு வேலை செய்கிற மாதிரி இருக்கும். சிறு சிறு மனம் நிம்மதி குறைவான செயல்கள் கூட அங்காளி பங்காளி பக்கத்து வீட்டுக்காரன் யாராவது ஒருத்தவன் செய்வான். அதிலிருந்துலாம் நீங்கள் மீண்டு வெளியில் வர்றதுக்கு உண்டான மனதைரியம் உள்ள ராசி தான் இந்த மீனராசி. இந்த மீனராசி மிகப்பெரிய ஒரு வெற்றி ஈட்டுக்கொள்வதற்கு விநாயகப் பெருமானுடைய வழிபாடு மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறது. வாழ்க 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 வாழ்க.